கர்நாடகா மாநிலம் பெங்களூர் இந்திரா நகரை சார்ந்த அமர்நாத் சௌந்தர்யா தம்பதிகள் திருமணமாகி இரண்டரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த கருவை உடனாகவே தக்க வச்சு இந்த குழந்தைக்கு துணையாக நம்ம சேலத்து மகமாய வந்து பிறந்து பெண் குழந்தையாக அம்மா அவங்க குடும்பத்துல தவழணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
வரணும்னு
நம்ம குடும்பமே வரணுன்னு இருக்குது.
சமயபுரத்து மாரி
அவ்வளோ தொலைவிலிருந்து நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து சாப்பிட்ட கும்பப்பள்ளி சாப்பிட்ட அதே மாதமே மனமிறங்கி மழலை செல்வத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அதுவும் ஆண்வாரிசாக வழங்கியிருக்காங்க நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோட அற்புதங்களையும் அதிசயங்களையும். இப்போ ரெண்டரை வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு வந்து கும்பப்பள்ளி சாப்பிட்ட அதே மாதமே கருத்தங்கனிச்சரி. அந்த கருத்தங்கன சமயம் அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
அம்மாவோட சக்தி அதிகம்.
சக்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். கண்ணீரோட வந்தோம். இன்னைக்கு அந்த அதே சித்திரை மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள நாங்க நினைச்ச சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சது. உயிர் உள்ள வரைக்கும் நாங்க என்னைக்குமே அம்மாவை மறக்க மாட்டோம்.
சந்தோஷம் சந்தோஷமா. இப்போ அம்மாவை தேடி வந்துட்டீங்க. கும்பம் எத்தனை மணி நேரம் நின்னீங்க எங்க?
நாங்கள் நிற்கவே இல்லை.
எங்களுக்கு தெரிஞ்சவங்க நாங்க வேற கோயிலுக்கு போனோம்.
ம் ம்
அவங்க சொல்லி அமிச்சாங்க. உங்ககிட்ட சொன்னோம். உடனே நாங்க நினைச்சு பார்க்கல.
கொடுத்து அனுப்புங்க.
ம்
ரொம்ப மழை வந்துச்சு, வருவோமா இல்லையான்னு. வந்தோம், உடனே தரிசனம் ஆயிட்டு போனோம் நாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா. இப்போ அந்த கரு தங்குனுச்சு அப்படிங்கும் போது அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது?
முதல்ல அம்மாவை தான் நான் நினைச்சேன். இங்கே போட்டோ வச்சு போட்டோ வச்சு அங்கே தான் எல்லாம் பண்ணோம் பூஜையெல்லாம்.
சந்தோஷம். உங்களை மாதிரி குழந்தை வரத்திற்காக வர தம்பதிக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. உங்களை மாதிரி இந்த லட்சக்கணக்கான பேர் இப்போ உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க, வீடியோ மூலியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களும் வீட்டில் இருந்தபடியே வேண்டுகிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்றவங்களுக்கு அம்மா உங்களை போலவே இல்லைன்னு சொல்லாம மனம் இறங்கி எல்லா தம்பதிகளுக்கும் மழலை செல்வத்தை கொடுக்கும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. இந்த தம்பதிகளுக்கு நம்ம சேலத்து மகமாய் உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை கொடுத்தது போல இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களுக்கும் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்த தம்பதிகள் அத்தனை பேர்த்துக்கும் இல்லைன்னு சொல்லாம கழுபினி அங்கபிணி முன்ஜென்ம சாபப்பிணி கர்மபலன் அத்தனையும் வேறிறத்து நம்ம சேலத்து மகமாய் மழலை செல்வத்தை கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
அம்மாவோட சக்தி அதிகம் இருக்கு சாமி. ரொம்ப சக்தி அம்மாவுக்கு.
போய் அந்தாண்ட ரெண்டு பேர்
எல்லாருக்கும் அம்மா.
ரொம்ப சக்தியான அம்மா.
வீடியோ பாருங்க. ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் முத்தரசன் நல்லூர் ரெங்கா நகர் ரெங்கா நகரை சார்ந்த மோகன் மீனா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், அன்னதானத்திற்கு ஒரு சிப்பம் அரிசியும் வேண்டுதல் கடனாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. துலாபாரம் நீங்க போடுறீங்களா? துலாபாரம் சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. மூன்று ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே நம்ம மகமாயி மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை அதுவும் ஆண் வாரிசாக கொடுத்து அவங்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்ம சேலத்து மகமாய் நகர்த்தியிருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் கற்பூர் கருப்பூர் மூங்கில்பாடி அத்துவன மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த வெங்கடாச்சலம் தேவி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தொடர்ந்து ஒன்பது அமாவாசை வந்து தொடர்ந்து கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. ஒன்பதாவது மாதம் தான் நம்ம சேலத்து மகமாயி மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டிகாத்து கரசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.